அவரோடு மரபு கவிதையினுடைய கடைசி கொழுந்து முடிகிறது என்று சொல்வார்கள். மரபு கவிதையினுடைய கடைசி கொழுந்து கண்ணதாசன் என்று விவரம் அறிந்தவர்கள் சொல்வார்கள். அவருக்கு பின்னாலே மரபிலே எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட மக்களை சென்றடைகின்ற வகையிலே ஒரு கவிஞர் இருந்தானா என்று சொன்னால் அது இல்லவே இல்லை. அவருடைய சாதாரணமான கதை வசனங்கள் கூட மிக அற்புதமாக இருக்கும். எனக்கு வாழ்க்கையிலேயே பிடிக்காத ஒரு நடிகர் என்று சொன்னால் எம்ஜிஆர், இப்பொழுது ரஜினிகாந்த் என்று ஒருவர், விஜய் என்று ஒருவர், இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு வாந்தி வரும். ஏன்னா ஒரு காங்கிரீட் முகம் இவர்களுக்கெல்லாம். யார் கோவித்துக் கொண்டாலும் சரி, நான் சொல்லி அவர் ரசிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்கலாம். ஆமாம், அதுல நாடோடி மன்னன் என்று ஒரு படம், கண்ணதாசனுடைய கதை வசனத்துக்காகவே இந்த அமராவதி திரையரங்கிலே இப்போ ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்னால் அந்த படம் போட்டிருந்தார்கள். அந்த படத்தை பார்ப்பதற்கு சென்று என்றே கண்ணதாசன் கதை வசனத்துக்காகவே அந்த படத்தை போய் நான் பார்த்தேன். நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்ணதாசன் கவிதையிலே இருக்கின்ற வீரியம் கண்ணதாசனுடைய திரைக்கதை வசனத்திலும் இருக்கும். இல்லற ஜோதி என்று ஒரு படம் இருக்கும். அதற்கு கலைஞர் எழுதினாரா கவிஞர் எழுதினாரா என்று ஒரு சண்டையே உண்டு. அந்த வசனங்களை நீங்கள் கேட்டு பார்த்தால் அது சிவாஜி உச்சரிக்கின்ற பொழுது அவ்வளவு அற்புதமாக இருக்கும். மகாதேவி என்று ஒரு படம், மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படம். அதில் ஒரு கதை வசனம் அவர் எழுதியிருப்பார். ஷேக்ஸ்பியரை படித்தது போல இருக்கும். ஒரு 2 வரி மட்டும்தான் அவர் அதிலே சொல்கிறார். கொடுமையை கண்டு யார்தான் அஞ்ச மாட்டார்கள், கொடுமையை கண்டு யார்தான் அஞ்ச மாட்டார்கள், உச்சி வெயிலின் கொடுமை தாங்காமல் மனிதனின் நிழல் கூட அவன் காலடிக்குள் ஒண்டிக் கொள்கிறது. வெயிலின் கொடுமை தாங்காமல் நிழல் கூட அவன் காலடிக்குள் ஒண்டிக் கொள்கிறது. இது ஒரு திரைக்கவிஞன் எழுதுகின்ற வசனம் அல்ல. ஷேக்ஸ்பியரை போன்ற மகா மேதைகள் எழுதுகின்ற அளவிற்கு திரைப்படத்திற்குள் கவிதையில் மட்டுமில்லாமல் கதை வசனங்களிலும் கூட ஒரு தாக்கத்தை கொண்டு வந்த ஒரு பெருமகன் யார் என்று சொன்னால் கண்ணதாசன். கண்ணதாசனுடைய சேரமான் காதலி சாமரினுடைய வரலாறு அது. அவர் இஸ்லாமியராக மாறி சிரியாவிலே சென்று அடக்கம் செய்து இன்றைக்கும் சாமரின் என்ற பெயரோடு அவருடைய கல்லறை இருக்கும்.
அதை சேரமான் காதலி என்ற பெயரிலே ஒரு வரலாற்று புதினமாக அவர் அமைத்திருப்பதை படிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஒரு திரைக்கவிஞனுக்கு இந்த அளவுக்கு என்ன இவ்வளவு ஒரு வரலாற்று அறிவு இருக்குமா என்று வரலாற்று செய்திகளை அதற்குள்ளே பதிவு செய்து வைத்திருப்பார். இதைவிட ஆச்சரியப்படுத்துகின்ற ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், கடல் கொண்ட தென்னாடு என்ற ஒரு நாவல் அவர் எழுதியிருக்கிறார். லெமூரியா கண்டம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த லெமூரியா கண்டத்தை குறித்து அந்த கடல் கொண்ட தென்னாடு என்ற கதை ஓடும். அப்பொழுது ஆய்வின்படி அன்றைய மனிதர்களுக்கு 3 கண் இருந்தது என்று ஆய்வுகள் சொல்கின்றன. அதனால் தான் சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் இருக்கிறது என்று சொல்லிக்கூட சைவ ஆய்வாளர்கள் பேசுவார்கள். அந்த ஆதி மனிதன் ஒரு அதுக்கு அது ஏன்னா அதுக்குள்ள ஒன்று வேற மாதிரி போகும். மனிதனுக்கு வால் இருந்தது, இன்னும் அந்த எச்சமெல்லாம் குழந்தைக்கு பிறக்கின்ற போது கருவிலே இருக்கின்ற போது வாளின் எச்சம் இருக்கும் என்று சொல்வார்கள். சில குழந்தைகள் வாளோடு பிறக்கும். அப்படி சமர்த்த ராமதாசர் என்று சொல்லக்கூடிய சிவாஜியுடைய குரு பிறக்கின்ற பொழுது இவ்வளவு நீளத்திலே அவர் வாளோடு பிறந்ததாலே அனுமனுடைய அவதாரம் என்று கூட அவரை பற்றி சொல்வார்கள். ஏன்னால் இது டார்வின் சொன்னது போல அந்த தத்துவத்தை இதை கண்ணதாசன் எடுத்து வைத்து அந்த கடல் கொண்ட தென்னாடிலே எழுதிய பொழுது ஆச்சரியப்பட்டு போனேன், இந்த மனிதனுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் என்று. கடந்த வாரம் சோ அவர்கள் எழுதிய ஒரு பதிவை நான் படிக்க நேர்ந்தது. அதிலே அவர் அதை படித்த பின் தான் இதற்கு ஒரு விடை கிடைத்தது எனக்கு. நான் பேச வந்ததே வேறு, ஆனால் இன்றைக்கு இவர்கள் பேசிய பின்னாலே இதை சொல்வது சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். சோ நடத்துகின்ற துக்ளக் பத்திரிகை அப்போது இந்திரா காங்கிரஸை எதிர்த்து கொண்டிருக்கின்ற நேரம். அப்போது இந்திரா காங்கிரஸ், காமராஜ் காங்கிரஸ், சிண்டிகேட் காங்கிரஸ் என்றிருந்த காலம். ரூபாய் மதிப்பை குறைத்து இந்திரா காந்தி அவர்கள் ஒரு ஆணை பிறப்பிக்கிறார்கள். அதை எதிர்த்து இதனாலே இன்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்று சொல்லி துக்ளக்கிலே சோ ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். பல பொருளாதார நிபுணர்களை கலந்து ஆலோசித்து அதில் ஒரு கட்டுரை அவர் எழுதியிருப்பார். அப்போது கண்ணதாசன் போன் போட்டு அவரிடம் பேசினாராம், ஏப்பா சோ, இல்லப்பா இதை ஆதரிச்சு நான் ஒரு கட்டுரை எழுதணும். என் கவிஞரை நீ என்னையா எழுத போறேன்னு இருக்காரு அவரு. அட எழுதுறப்பா, சரி எழுதுங்க அப்படின்ட்டார். படித்து விட்டு சோ எழுதுகிறார், நான் பிரமித்து போனேன். ஒரு பிறவி பொருளாதார மேதை கூட இந்த அளவிற்கு இந்த ரூபாய் மதிப்பை குறைத்ததுக்கு சரியான காரணத்தை யாரும் சொல்லாத வகையிலே கண்ணதாசன் எழுதியிருந்ததை நான் படித்துவிட்டு பிரமித்து போனேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு பல்துறை உறவு, பல்துறை அறிவு பெற்ற ஒரு கவிஞராக நம்முடைய கண்ணதாசன் விளங்கியிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
ஒரு சாதாரண திரை பாடல்களிலே கூட, ஏன்னா இவங்கெல்லாம் நல்ல பாடகர்கள்லாம் போயிட்டாங்க, நல்ல வேலையா இவன் பாடினாலும் பாடுவியா, இந்த குடும்பம் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு அவங்களாம் நினச்சி போயிட்டாங்க. எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படம் தான் என் அண்ணன் என்று நான் அந்த படம். அதில் மவுண்ட் ரோட்டில் எம்ஜிஆர் வழக்கம் போல குதிரை வண்டி ஓட்டிட்டு வருவார். அப்படி ஓட்டி வருகிற பொழுது அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரும் வைத்தால், பொன்னான உலகென்று பெயரும் வைத்தால் அந்த சாமி சீரிக்கும் இந்த பூமி சீரிக்கும். இது ஒரு கம்யூனிஸ்டார எழுதுற மாதிரி இருக்கு அந்த பாட்டு கேட்டீங்கன்னா. அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி இது பொன்னான உலக என்று பெயர் வைத்தால் அந்த பூமி சிரிக்கும், அதை பார்த்துட்டு அந்த சாமி சிரிக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முற்போக்கு சிந்தனைகளை வைத்த கவிஞர், ஆன்மீகத்தின் உச்சியை தொட்ட கவிஞன் அதே நேரத்திலே. ஆனால் அதே கவிஞன் தான் எழுதினான், சாமியை படைத்தது பூமியா, பூமியை படைத்தது சாமியா, பாலுக்கும் கூழுக்கும் ஏழைகள் அலைகையில் 1000 கோயில்கள் தேவையா என்ற ஒரு அற்புதமான கேள்வியை அவன் தான் எழுதினான். அவனுடைய தனிக்கவிதை ஒன்றிலே மிக அழகாக ஒரு செய்தியை அவர் ஒரு பாடல் எழுதியிருப்பார். பொய்யப்பன் சபையிலே கைகட்டி நிற்பனே, பொய்யப்பன் சபையிலே கைகட்டி நிற்பனே பொருளப்பன் துணை கிடைக்கும், சூதாடி பொருளப்பன் துணையோடு சூதாடி பார்ப்பனே புகழப்பன் நிலை கிடைக்கும், மெய்யப்பன் தன்னையே நம்பினேன் அவன் என்னை வீணப்பனாக்கி விட்டான், மெய்யப்பன் தன்னையே நம்பினேன் அவன் என்னை வீணப்பனாக்கி விட்டான், வினையப்பன் என்பவன் விதிப்பயன் என்னோடு வீட்டுக்கே வந்து விட்டான், திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான், திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான், சீட்டாடும் மனிதனும் தெய்வத்தின் பெயர் சொல்லி சீட்டை புரட்டுகின்றான், முரடனும் அறிவாளில் காரியம் பார்த்தபின் முதல்வனை வணங்குகின்றான், முச்சந்தி மங்கையும் முக்காடு நீக்கையில் முதல்வனை கூவுகின்றான், முச்சந்தி மங்கையும் முக்காடு நீக்கையில் முதல்வனை கூவுகின்றான், வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வம் என் வாழ்க்கையை காக்கவில்லையே, வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வம் என் வாழ்க்கையை காக்கவில்லையே, மலர்கண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. இது எப்படின்னா நிந்தாஸ்துதிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு உரிமையோடு தெய்வத்திடம். ஏன்னா இத்தனை பையனும் அயோக்கிய பையன் உன் பேரை சொல்லித்தானே செய்யறாங்க. சொல்றேன் பூரா பாருங்க, பக்தி வேஷம் போடுறவங்கள எனக்கு தெரிஞ்சு 95% எந்த மதமாக இருந்தாலும் அயோக்கிய பையனாக இருக்கான்.
நல்லவன் அவன் வாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு அவன் வாட்டுக்கு இருக்கான். இவங்க தான் அதை தூக்கிட்டு அதை அடிப்போம், இதை அடிப்போம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று போகிறவன் யாருகின்ற பொழுது இந்த வேதனை கவிதை அவனுக்குள்ளே வருகிறது. அவன் தான் சொன்னான், காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான், மற்றதிலே யார் பெரியார்? காமுகனும் செத்து போனான், கடவுளை பற்றி பேசுறவனும் செத்து போனான். இதுல யாரா பெரியாரு? இதுல நான் பெரியாரு, நீ பெரியாரு, அவன் சின்னாளு, நீ சின்னாளுன்னு சொல்லிக்கிறீங்க, யார் பெரியார் என்று கேட்ட கவிஞன் அவன். பெண்களை விட்டென்ன பேரின்பம், கண்களை விட்டென்ன கடவுள் நெறி என்று கேட்ட கவிஞன். ஒரு கையில் மதுவும் ஒரு கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் புரிந்தால் தான். இப்படி ஒரு கையில் மதுவும் ஒரு கையில் மங்கையரும், ஒண்ணு இல்ல, எத்தனை சிக்குதோ அத்தனை, ஒரு கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையிலே என் ஜீவன் புரிந்தால் தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லையெனில் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான். என்னடா நீ எல்லாம் உங்க ஊர்ல போய் வாழ்ந்துட்டு வந்த? இதைத்தான் இன்னைக்கு சினிமாவா பின்னால கவுண்டமணி ஒரு ஜோக்கில் சொல்லி வச்சாரு. நீ இதை பண்ணுவியா? பண்ண மாட்டேன். சீட்டா அடிப்பியா? பண்ண மாட்டேன். அப்ப எதுக்குடா நீ எல்லாம் பூமியில இருக்கேன்னு கேட்ட மாதிரி. இதை கவிதை நயத்தோடு சொன்ன கவிஞன் தான். ஆனால் அவன்தான் பின்னாலே சொன்னான். என்னைக்குமே நீங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி மேடையில சொல்லுவேன், முதன் முதல் நரை முடி வருகின்ற பொழுது இந்த காதோரம் தான் நரைக்கும். வைரமுத்து தான் சொல்லுவார், காதோரம் நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துதும்பாரு. ஏன் வருதான்? கம்பன் சொல்றான் ராமாயணத்துல சொல்லுகின்ற பொழுது தசரதனுக்கு முத முத இங்கதான் நரைக்குது. அப்படி கண்ணாடி பாக்குறான், அவன் மானமுள்ள ஆளு. கண்ணாடியை பார்த்தோன்னே ஓ தலை நரைச்சு போச்சுன்னு நம்மளை மாதிரி டை அடிக்கல, ஆட்சியை விட்டுட்டான். ஆனா சில பேர் 95 வயசு வர பாருங்க, பிள்ளை கூட ஆட்சியை தரல. இன்னைக்கு ஒரு அப்பனும் மகனும் பாருங்க, ஏய் 11 லட்சத்தை, 11 லட்சம் கோடியா அதை பங்கு போடுறதுல ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா தசரதன் என்ன கண்ணாடியில் இப்படி பார்த்த உடனே ஓ நரைச்சு போச்சு, நமக்கு ஆட்சி வேணாம்டா அப்படின்னு ராமனுக்கு முடி சுட்டிட்டானா. ஏன் இங்க முடி வருதுங்கிறப்ப பெரியவங்க சொல்றாங்க ஆன்மீகத்துல, காதுல வந்து சொல்லுதான், டேய் உனக்கு தந்தி வந்துருச்சுடா, மேல போறதுக்கு டயம் வந்துருச்சு, நீ மேலாவது நல்லது செய்யு, வேற இடத்துல உன்னை காது கேட்காதுல்ல, அதனால காது ஓரத்துல முத முத முடி நரைக்கும். அப்படி முடி நரைச்சோடனே கண்ணதாசனுக்கு ஒரு மாற்றம் வருது. அவன் பின்னால சொல்றான், முத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தியற்று போனது ஒரு காலம், இன்று ரத்தமற்று போன பின்பு ஞானம், பொண்ணு நதி எவ்வளவு போன ரத்தம் போன பின்னர் கண்ணியரை இயேசுதடி உள்ளம், இது காலிடறி யானை விழும் பள்ளம். காலம் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தும் என்பதற்கு கண்ணதாசன் ஒரு மாபெரும் உதாரணமாக இருக்கின்ற ஒரு அற்புதத்தை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அவருடைய திரைப்பட பாடல்களிலே காதலானாலும் சரி, தத்துவமானாலும் சரி,